அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மின்னணு தராசுகளை பயன்படுத்த வேண்டும், பருத்தி விவசாயிகள் கோரிக்கை. அரசு வேளாண்மை விற்பனைத் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் பாபநாசம் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி கொள்முதல் செய்ய மின்னணு தராசுகளை பயன்படுத்தி பருத்தி கொள்முதல் செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறும்போது, அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் விவசாயிகளிடமிருந்து பருத்தி மற்றும் உளுந்து போன்ற தானியங்களை கொள்முதல் செய்ய எடை கற்களை பயன்படுத்தி எடை போடும் நடைமுறை பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதன் மூலம் விவசாயிகளிடமிருந்து குவிண்டாலுக்கு 1.5 கிலோ முதல் 2 கிலோ வரை அதிகப்படியாக எடை வைத்து மறைமுகமாக எடுக்கப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டு வருகிறது. அதனால் எலக்ட்ரானிக் தராசு பயன்படுத்தி எடை போட வேண்டும் என பல வருஷமாக விவசாயிகள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் மின்னணு எலக்ட்ரானிக் தராசுகள் இருந்தும் அதை பயன்படுத்தாமல் எடை கற்களை பயன்படுத்தி எடை போடும் பழைய முறையிலேயே எடை போடும் முறையை ஊழியர்கள் கடைபிடித்து வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் மின்னணு தராசுகளை பயன்படுத்தி எடை போட உத்தரவிட வேண்டும் இவ்வாறு தெரிவித்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ். மனோகரன்.
இந்த வருஷம் 5000 ஏக்கர் தான் இப்போ சாகுபடி பருத்தி ஆகிருக்குது. ரொம்ப பருத்தி விளைச்சல் கம்மி. இப்போ கமிட்டி இன்றைக்கி ஓப்பன் பண்ணிக்கிறதா சொன்னாங்க. papanasam கமிட்டி ஓப்பன் ஆகிருக்கு. அதனால் இன்றைக்கி பருத்தி கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து புதுசாக வந்து எப்பொழுதும் வெள்ளிக்கிழமைக்கு கொண்டு வந்து இது பண்ணுவாங்க. இப்போ முதல் நாளே 9 மணிக்குள்ளே கொண்டு வந்துடணும், இப்போ ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சில பார்ட்டி கொண்டு வந்ததை மறுபடியும் திருப்பி கொண்டு போக கூட ஆகிடுச்சு. பாக்கி கொண்டு வந்த பார்ட்டியில் பார்த்து விலை போட்டுட்ருக்காங்க. இப்போ திராசு தான் வச்சுட்டு இருக்காங்க. அந்த பழைய திராசை வச்சுக்கிட்டு அந்த இந்த திராசை வச்சுட்டு போட்டுட்ருக்காங்க. நாங்கள் ஸ்கேல் திராசு தான் போடணும். ஸ்கேல் திராசு, இந்த கம்ப்யூட்டர் திராசு, எலக்ட்ரானிக் திராசு இருக்குது. அங்கே 5 திராசு இருக்குது. அதில்.